எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஆனியனை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி போட்டுக்கலாம். 20 முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுருக்கு. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், அப்போ கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். நம்ம கொஞ்சம் பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம அதில் முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு, சும்மா டேஸ்ட்டுக்கு. இல்லை, சால்ட்டு போட்டிருக்கோம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா 20 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். பெப்பர் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சி. நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். சரிங்களா?
இந்த சிக்கன் மசாலா போட்டுக்கனால நல்லா மணமாக இருக்குது. கடைசியாக இந்த பெப்பர் போட்டு நம்ம அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சு முட்டை பொடி மாசு. பெப்பர் மட்டும் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.